இப்போ ஒரு கோழியே இருந்தாலுமே ஒரு aadu பண்ணையே இருந்தாலும் ஒரு ஆறு மாதமாக அது வெயிட் பண்ணணும்.
ம்
இதுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணால் ஒரு பேமெண்ட்டு.
கண்டிப்பாக.
ஸோ இது ஒரு வந்து நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான்.
ஆ
மாடுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று வகையான தீவனம் இருக்குது. ஒன்று வந்து பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம்னு இருக்குது.
ஓகேங்க. அடர் தீவனம்
பசுந்தீவனத்துக்கு பதிலாக நம்ம வந்து சைலேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
சைலேஜே போயிட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இப்போ சைலேஜ் தான் பயங்கர டிமாண்டு.
புது ஃப்யூச்சரில் இதுதான் ஃபீடுங்க. ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சைலேஜ் மட்டும் தான் போடுறோங்க. நாமளே உற்பத்தியும் பண்ணிக்கிறோம். தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மக்கள் செய்கிறது ஒரு தப்பு என்னென்னா, தண்ணியிலேயே வந்து அடர் தீவனத்தை கொட்டி நல்லா வயிறடிக்க தண்ணியை கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
தீவன செலவு, லேபர் செலவு இதெல்லாம் சேர்த்துனா ஒரு மாட்டுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா ஆவரேஜாக வருதுங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும்.
ஐம்பது ரூபா வரும்.
ஓகே
நமக்கு முன்னாடிலாம் நிறைய இழப்பு கூட வந்திருக்குங்க. மாடு இழப்பெல்லாம் இருக்குது.
வந்திருக்கு. ஓகே ஓகே
மக்களுக்கு சொல்லியிருந்தது என்னென்னா, இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க அது எங்களோட.
கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நானும் நிறைய பண்ணைகளை பார்த்துருக்கேன். ஹெச்எஃப் பியூர் ப்ரீடெல்லாம் அவுட்டர்லேயே வச்சு க கட்டி நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
ம்
அதாவது அவுட்டர்னா மரத்துக்கடியில் மரத்துக்கடியிலே வளர்த்துறாங்க.
ஓகே ஓகே. மரத்தடையில்.
பதினஞ்சு இருபது மாடெலாம் வளர்த்துறாங்க.
ம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Paravai யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் முருகேஷ். பொதுவாக பண்ணைகள் பற்றி நிறைய காணொளிகள் நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா இன்னோவேஷனான பண்ணைகள் பற்றி நம்ம பார்த்துட்டே வந்திருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு மாட்டுப் பண்ணை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த மாட்டுப் பண்ணை வந்து ஐடியில் ஒர்க் பண்ண வர ஒருத்தர் தான் இந்த மாட்டுப் பண்ணையை ஆரம்பித்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தார், என்னென்ன பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணி இப்போ எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய காணொலிகள் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம். பிரதர், நம்ம farm எங்கே இருக்குது, எத்தனை வருஷமாக நம்ம இந்த மாடு வளர்ப்பில் ஈடுபடு கொண்டு வந்து வந்துட்டுருக்கோம்?
வணக்கங்க. இந்த farm பார்த்தீங்கன்னா சன்னியாசிப்பட்டி கிராமம், erode மாவட்டத்தில் இருக்குது.
ஓகே ஓகே.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக பண்ண வச்சிட்ருக்கோம்.
ஃபோர் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே பிரதர், இப்போ நம்ம வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அந்த ஃபீல்டில் விட்டுட்டு நாம் ஏன் பண்ணைக்கு வந்தோம் பிரதர்? அது மாட்டு பண்ணை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இது எல்லோரும் கேட்குற கேள்வி தாங்க. ஐடி ஃபீல்டுனா மட்டும் பெருசாக அதில் அங்கே தான் சம்பாதிக்க முடியும், மற்றபடிக்கு சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம் ஓகே ஓகே
நான் வந்த புதுசில் அது வந்து இது என்ன ட்ரெண்டா அப்படின்னு கேள்வி பண்ணவங்களா இருக்காங்க.
கண்டிப்பாக.
என்ன ஐடி கம்பெனிலேருந்து வந்து பண்ண வச்சா உங்களுக்கு ஒரு ட்ரெண்டு இது அப்படின்னு சொல்லி ரொம்ப இதெல்லாம் சொன்னாங்க.
ம் ம் ஓகே ஓகே
ஆனால் சொல்கிற அளவுக்கு ரிஸ்க்கு இருந்துச்சு, இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாது.
ஓகே ஓகேங்க.
அந்தளவுக்கு ரிஸ்க் இருந்துச்சு. நம்ம அதையும் தாண்டி நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர் இயர்ஸாக நம்ம பண்ணும்போது நம்ம ஒரு செட்டப் கொண்டு வந்தாச்சு.
ம்
முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எருமை மட்டும் வச்சு நம்ம வந்து சிம் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா மண்ணில் கட்டி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
கண்டிப்பாக.
இப்போ ஒரு ரோல் மாடலாக நம்ம வந்து ஒரு தீவன கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுற வரையில் வந்தாச்சுங்க.
ம் வந்தாச்சு. ஓ, இது இதுவே ஒரு நல்ல வளர்ச்சி தான்
ஸோ நம்ம ஆமாங்க, இதுவே ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான். மக்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிறோம்.
அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கான்டாக்ட்ஸ் உருவாகுது.
கண்டிப்பாங்க
ஸோ அந்த இது வந்து அங்கே கிடைக்காது. பணம் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல மறுக்கல.
கண்டிப்பாங்க. ஓகே,
இருந்தாலும் இதுலேயுமே நம்ம வந்து நம்ம தேவையானதுக்கு மேலே நம்ம சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு. இப்போ பொதுவாக மாட்டு பண்ணைங்கன்னு பார்த்தா மாடுகளை மட்டும் தனியாக வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம மாடுகளும் இருக்குது, எருமைகளும் வச்சுருக்கோம். இது எப்படி பிரதர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கோம்?
ஆமாங்க, இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்மளது பண்ண வந்து எருமை பண்ணையை தான் ஸ்டார்ட் பண்ணிச்சுங்க.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கரெக்டாக செட் ஆகலை.
ம் Okay okay
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எருமைனால நமக்கு லாஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ கஸ்டமருக்கு வந்து நம்ம டைரெக்டாக சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பவானி எடுத்துகிட்டு போனோம்.
Okay okay.
அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கஸ்டமரோட தேவை வந்து மாட்டுப்பாலுக்கு அதிகமாக இருக்குது. எருமை பாலை விட மாட்டுப்பாலுக்கு அதிகமாக தேவை இருந்துச்சு.
ம் Okay okay.
அப்போ குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்காக அதிகமாக கேட்டாங்க.
ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடும் எக்ஸ்டெண்ட் பண்ணோங்க. ஸோ அப்போ எருமையை குறைச்சிட்டு மாடு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிச்சுங்க. இப்போ அதனால் நமக்கு வந்து ரெண்டுமே ரெண்டுக்குமே கஸ்டமர் இருக்கிறனால நம்ம ரெண்டையுமே வச்சுக்கிற மாதிரி வச்சுருக்கோம்.
ரெண்டுமே வச்சுருக்கிறோம்.
வச்சு
ஓகே பிரதர், இப்போது அந்த ஸ்டார்டிங்கில் எருமை தான் ஆரம்பிச்சுன்னு சொன்னீங்க. அது எத்தனை எருமையில் ஆரம்பிச்சிங்க பிரதர்?
கிட்டத்தட்ட நம்ம ஆரம்பிச்சும் போது மூணு எருமையில் ஆரம்பிச்சதுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி எருமை வரைக்கும் நம்ம வச்சுருந்தோம்.
மூணு எருமையில் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வச்சுருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம அந்த கொ கொரோனா கொஞ்சம் முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஃபுல்லாக செட்டப் பண்ணி பர் டேக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்தது.
ஓகே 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 ஓகே.
அப்புறம் திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம கொரோனா வந்ததுனால ஸோ கம்பெனிக்காரங்களும் கொஞ்சம் அமௌண்ட்டு இப்போ ரேட் கம்மியாக கொடுத்தாங்க இல்லையா.
ம் Okay okay.
So அந்த டைமில் நம்ம வெளியிலையும் கஸ்டமர் பிடிக்காம விட்டதுனால நமக்கு வந்து பெரிய ஒரு நஷ்டம் வந்துச்சு.
ம் ம் ம்
ஸோ அதனால் நம்ம வந்து இனிமேல் கஸ்டமருக்கு டேரெக்டாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கம்பெனி அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக பண்ணோம்.
ஓகே ஓகே. இப்போ இப்போ டேரெக்டாகவே நம்ம
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம வந்து ஒன்றா நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க.
நம்ம
சரிங்க பிரதர், இப்போது நம்ம ஃபார்மில் எத்தனை எருமைகளாக இருக்கட்டும் அல்லது மாடுகளாக இருக்கட்டும், எத்தனை குவான்டிட்டியில் இருக்குங்க?
ஒரு பதினஞ்சு மாடு இருக்குங்க.
பதினஞ்சு மாடுகள்.
பதினஞ்சு இருக்குங்க. ஒரு ஒரு ஏழு மா ஏழு எருமை இருக்குங்க.
ஓகே, ஏழு எருமை இருக்குங்க.
ம்
Okay okay. இந்த பதினஞ்சு மாடுகளும் சொல்லியிருக்கீங்க, அதில் என்னென்ன வெரைட்டி நம்மகிட்ட வச்சுருக்கோங்க?
எல்லாமே நம்ம வந்து கிராஸ் ப்ரீடு தான் வச்சுருக்கோங்க.
ஓகே ஓகேங்க.
ஹெச்எஃப் கிராஸ் இருக்குது, ஜெர்சி கிராஸ் இருக்குது.
ஓகே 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 ஓகேங்க பிரதர்.
இதுக்கு வந்து இது இவ்வளோ தான் லிமிட் அப்படின்னு இல்லைங்க.
ஓகே ஓகே.
ஹெச்எஃப் கொஞ்சம் அதிகமாக கறக்கும், உங்களுக்கு ஜெர்சினா கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம் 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 ம்
இது வந்து பார்த்திங்கன்னா குவால் குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஜெர்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம மிக்சிங்கில் இருக்கும்போது பாலோட குவாலிட்டி வந்து தரமாக இருக்குங்க.
ம் ம் சரிங்க. அதே மாதிரி நம்ம எருமை அப்படிங்கும்போது அதில் எவ்வளோ இருக்குங்க பிரதர்?
இதில் வந்து அதில் வெரைட்டி நிறைய இருக்குங்க.
ஓகே ஓகே.
நம்ம வந்து கிராஸ் ப்ரீடு தான், நாட்டு கிராஸ் தான் வச்சுருக்கோம்.
ம் ம் Okay okay
அதுவே ஒரு நாலு லிட்டர் நாலு லிட்டர் அந்த மாதிரி ரேஞ்சில் நேரத்துக்கு கறக்கும்போது அதுவே அஃபோர்டபுளாக இருக்குது. நம்ம பெரிய அமௌண்ட் போட்டு நம்ம வந்து எடுக்கலை, இன்னும் இன்னும் அந்த மாதிரி ப்ராஜெக்ட் போடல.
ஓகே ஓகே. ம் ம் ம். பொதுவாக பண்ணைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நிறைய பண்ணைகள் இருக்குங்க. ஆடு இருக்குது, கோழி இருக்குது, இந்த முயல், சின்ன சின்ன பண்ணைகள், அதாவது புதுசு புதுசாக எல்லாமே farm முறையில் வளர்த்த ஆரம்பிச்சாச்சு. அதுக்குரிய தேவைகளும் இருக்குது. நம்ம ஏன் மாட்டு பண்ணைக்கு வந்தோங்க?
ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க.
ஓகே.
ஒன்று பார்த்திங்கன்னா தினந்தோறும் வருமானம். அது வந்து
கண்டிப்பாக
ஏன்னா எல்லாமே லாப நோக்கம்தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இருந்தாலும் முதல்ல பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ ஒரு கோழியே இருந்தாலுமே ஒரு aadu பண்ணையே இருந்தாலும் ஒரு ஆறு மாதமாக அது வெயிட் பண்ணணும்.
ம்
இதுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணால் ஒரு பேமெண்ட்டு.
கண்டிப்பாக.
ஸோ இது ஒரு வந்து நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான்.
ம் ம்
முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையமாக வைக்கிறது வந்து நல்லது, ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்கும்.
ம்
இப்போ நாங்கள் அதே மாதிரி தான் வச்சுருக்கோம். இன்னும் ஆடு தான் ஸ்டார்ட் பண்ணணுங்க.
ஓகே ஓகே
இப்போ வந்து மாடு வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இது தினந்தோறும் வருமானம், வார வருமானம் இருக்குது, மாத வருமானம் இருக்குது.
ஓகே ஓகே.
ஸோ இது இது ஒரு இது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இது ஒரு கண்ணு கன்று நம்ம வந்து ஒரு ஒன் இயர் பார்த்தோம் விற்றோம்னா அது ஒரு நல்ல காசு வரும்.
ம் ம் கண்டிப்பாக.
அது ஒன்று இருக்குது. ஸோ அதனால் இதுவும் ப்ராஃபிட்டபுள் தான், ப்ராஃபிட்டபுள் தான்.
ஓகே, இது ப்ராஃபிட்டபுளாக இருந்தது. இப்போ நம்ம இனிஷியலாகவே நம்ம வந்து மாட்டு பண்ணைக்கு தான் பிளான் பண்ணாங்களா எப்படிங்க brother?
ஆமாம் ஆமாம். நம்ம பிளான் பண்ணது எப்படின்னா, ஆக்சுவலாக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே
ஸோ அங்கேருந்து வெளியே வரும்போது ஒரு வருமானத்துக்கான ஸ்கெட்ச் போட்டு தான் வந்தோம்.
okay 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 கண்டிப்பாக.
ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா இது வந்து இந்த வருமானம் தான் முதல்ல அப்படின்னு சொல்லி இதை பிளான் பண்ணிச்சுங்க.
ம் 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 ம்
இடையில அந்த கொரோனா வந்ததுனால நம்ம வந்து நம்ம பிளானிங்கில் கொஞ்சம் கேப் இருந்துச்சு.
கேப் வந்துச்சு. ஓகே, கண்டிப்பாக.
ஸோ இனிமேல் அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் பண்ணுறது தான்.
ஓகே ஓகே.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த வருமானத்துக்காக இதை பிளான் பண்ணியிருக்குங்க. அது இல்லாமல் நம்மள்ட்ட கோழி இருக்குது. ஸோ இந்த சாணத்தை வந்து நம்ம போடும்போது என்ன ஆகுதுன்னா அது வந்து அதை அந்த புழு அதில் இருக்கிறத தீவனத்தையெல்லாம் சாப்பிட்டு கோழி வளருது.
ம் ஓகே ஓகே.
இப்போ ஆடுக்கு தான் நம்ம நெக்ஸ்ட் பிளான் வச்சுருக்கோம்.
ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்முக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. பொதுவாக எந்த பண்ணையாக இருக்கட்டும் தீவன செலவுகள் கண்டிப்பாக முக்கியம். இப்போ மாடுனாவே ரொம்பவே அதிகமாக நமக்கு தேவைப்படும். நம்ம எப்படி பிரதர் இந்த தீவனங்களை மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்?
ம்
நம்மளே உற்பத்தி பண்ணுறாங்களா எப்படிங்க பிரதர்?
மாடுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று வகையான தீவனம் இருக்குது. ஒன்று வந்து பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம்னு இருக்குது.
ஓகேங்க. அடர் தீவனம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசுந்தீவனத்துக்கு பார்த்தீங்கன்னா கோ எஃப்எஸ், கோ கோ ஃபோர், சூப்பர் நேப்பியர் அந்த மாதிரி இருக்குங்க.
ஓகே, சரிங்க.
நம்ம வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடிலாம் இதுதான் போட்டுட்டு இருந்தோம். நம்ம தோட்டத்திலேயே கல்டிவேட் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுங்க. லேபர் பிரச்சனை, தினந்தோறும் போய் நம்ம வந்து தோட்டத்தில் க கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து டிராக்டர் வச்சு கொண்டு வந்து நம்ம இங்கே வந்து சாப்பிங் பண்ணி பண்ணணும்.
எடுக்க முடியாது. ம் ம்
அது ஒன்று. அது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தையும் மெயின்டைன் பண்ணணும், அதே சேம் டைம் நம்ம இங்கேயும் பண்ணையிலையும் நம்ம வேலையை பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருந்துச்சு.
கண்டிப்பாக. ம் ம் ம்
இன்னொன்று லேபரும் பிரச்சனை, ஒரு நாள் லீவ் போட்டாலும் நம்ம தான் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப பெரும் பிரச்சனையாக இருந்தது.
ம்
ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டாக நம்ம வந்து சைலேஜ் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு போயிட்டோம்.
ஆனால் இப்போ சைலேஜ் தான் பயங்கர டிமாண்டு. அது இல்லாமல் ஒரு நல்ல ஃபீடு.
இல்லை, நியூ டைப் ஆஃப் ஃபீடு இதுதாங்க. ஃப்யூச்சரில் இதுதான் ஃபீடுங்க. ஏன்னா ஒரு கல்டிவேஷன் பண்ணி அதை நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி அதை நம்ம மாட்டுக்கு போடுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வந்து சிரமமாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
லேபர் பிரச்சனை என்ன ஒன்று, இன்னொன்று மெயின்டெனன்ஸ் பிரச்சனை.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ இதுக்கெல்லாம் லேபர் கிடைக்கிறதே பெருசு. இந்த மாதிரி தொழிலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா லேபர் கிடைக்கிறதே பெருசு.
கம்பல்சரி. ம்
அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு நம்ம ஒரு தோட்டத்துக்கு போனோம்னா அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு தனியாக நம்ம லேபர் பண்ணணும்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி சூழலில் தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறோம், நம்ம சைலேஜுக்காக மூவ் பண்ணுறோம்.
Okay okay.
So இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சைலேஜ் மட்டும் தான் போடுறோங்க. நாமளே உற்பத்தியும் பண்ணிக்கிறோம்.
அதான் இப்போ சைலேஜுங்கும் போது நம்மளே உற்பத்தி பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இது எப்போ வந்து பிரதர் இந்த சைலேஜ் உற்பத்தியும் நம்ம ஓனாக பண்ண ஆரம்பிச்சது?
இது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் ஆகிடுச்சுங்க. சிக்ஸ் மந்த் ஆகிடுச்சு.
சிக்ஸ் மந்தாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகே ஓகே ஓகே.
நாமளே நாமளே ஓனாக சைலேஜ் பண்ணி இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாஃப் கட்டர் மட்டும் வாங்கி சைலேஜ் சாஃப் கட்டர்னு தனியாக இருக்குங்க.
Okay okay
so அதை வாங்கி நம்ம வந்து பங்கர் மெத்தடில் தான் ட்ரை பண்ணி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பங்கர் மெத்தடில் பார்த்திங்கன்னா ஒரு சில வேஸ்டேஜ் நிறைய வருது.
okay okay ம் ம்
ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக்கிங் டைப் போயிட்டோங்க. ஸோ இப்போ பேக்கிங் டைப் போகும்போது இப்போ நம்ம கமர்ஷியலாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், நம்ம ஒன்றா பண்ணைக்கும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோங்க.
பேக்கிங் டைப். ம் இப்போ கேட்குறவங்களுக்கு சைலேஜ் தரோம்.
ஆ சைலேஜ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம், ரெகுலராக நம்ம கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே பிரதர். ஓகே, எவ்வளோ குவான்டிட்டி வேணால் பண்ணிக்கலாங்களா?
ஆ பண்ணிக்கலாங்க பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம்.
ம்
சூப்பர் பிரதர். சரிங்க பிரதர். இப்போ தீவனம் பார்த்து சைலேஜ் ஒன்றும் சொல்லிட்டீங்க.
ஆமாங்க, சைலேஜ் ஆமாங்க.
பசுந்தீவனம் பதிலாக சைலேஜ் மாறியாச்சுங்க. அடுத்த அடர் தீவனம்
இப்போ நம்ம வந்து அடர் தீவனம் பார்த்திங்கன்னா சோளத்தட்டு இருக்குங்க.
சோளத்தட்டு. ஓகே.
ஆமாம், வைக்கப்புல் இருக்குது.
ம் ம் ஓகே
ஸோ நம்ம அதை பயன்படுத்துவோம். ஒரு மதியம் பாக்கில் நம்ம வந்து ஃப்ரீயாக, ஏன்னா நம்ம மோஸ்ட்லி சைலேஜே நமக்கு எனஃப் தான். அது இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம வந்து வைக்கப்புல் போட்டுவோம்.
ஓகே ஓகே. ம் okay okay okay
இப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அடர் தீவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ்வலாக எல்லோரும் பெல்லட்டு பயன்படுத்துவாங்க. நம்ம அந்த மாதிரி போகிறது இல்லைங்க.
okay
நம்ம வந்து பீர் வேஸ்ட்டுன்னு சொல்லி மால்ட் இருக்குங்க. ஸோ நம்ம அதுதான் பயன்படுத்துகிறோம்.
okay okay okay.
ஏன்னா நம்ம வந்து காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அதுதான் வந்து அஃபோர்டபுளாக இருக்குது, ஃபார்மர்ஸுக்கும் அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ஓகே.
அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மினரல்ஸ் கொடுத்துருவோம் மாடுகளுக்கு.
அதுலேயே அந்த தனியாக ஓகே ஓகே.
இல்லை நம்ம தனியாக பவுட்ரு வாங்கி கொடுக்கணுங்க. ம்
பட் இப்போது கரண்ட்டாக நம்ம ஃபார்மில் நம்ம மில்காக சேல் பண்ணுறோமா பிரதர், இல்லை அதே வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் பண்ணி விற்கிறோமா?
இப்போ இனிஷியலாக பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ milk தான் பண்ணிகிட்ருக்கோங்க.
milk தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
கஸ்டமர் கேட்டாங்கன்னா பன்னீர் பண்ணி கொடுப்போம்.
பன்னீர் பண்ணுறோம், அதுவும் பண்ணுறோம்.
ஆமாம், ரெத்த ரெக்குயர்மெண்ட் பொறுத்து நம்ம பண்ணி பண்ணுவோம்.
ஓகே ஓகே பிரதர். ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் வரைக்கும் நம்ம நம்ம ஃபார்மில் கறவை திறன் இருக்குங்க டோட்டலாக சேர்த்து?
நம் ஒரு ஒன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வரும்.
One fifty litres.
ஆமாம்.
அதாவது மாடும் சரி எருமை ரெண்டும் சேர்ந்து.
ம் எல்லாம் சேர்த்து சேர்த்து
ஓகே பிரதர். இப்போ farm அப்படின்னா இப்போ நம்ம வீட்டு கட்டுத்தரையில் ஒன்று ரெண்டு மாடு வச்சுருக்கோம் அப்படின்னா நோய் மேலாண்மைங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும், நம்ம பண்ண தேவையில்லைங்க.
எளிதாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
இப்போ farm வரும்போது கண்டிப்பாக இன்ஸ்பெக்ஷன் இந்த மாதிரி இது இஷ்யூஸ்லாம் வருங்க. இப்போ நம்ம ஃபார்மில் எந்த மாதிரி இதான மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் பிரதர்?
ஓகே. முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம வந்து இருக்கிற இடம் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு ஷெட் இருந்துச்சுன்னா அது வந்து மெயின்டெனன்ஸ் ஈஸிங்க.
ம் கண்டிப்பாக.
சாணியை வந்து நம்ம சீக்கிரமாக அப்புறப்படுத்திடலாம்.
ம் ஓகே.
ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற டைமில் வந்து நம்ம வந்து ஃப்ரீ டைமில் வந்து நம்ம வந்து அதை ஒதுக்கி விட்டுலாமா, அது மேலே படுக்காதுங்க மாடு.
ம் படுக்க கண்டிப்பாக.
ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா க்ளீனிங்கு. இப்போ நம்ம என்ன தான் சாணி நம்ம அப்பப்போ எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த சாணம் ஒட்டிகிட்டு தான் இருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக.
அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு வந்து ஹை ப்ரெஷர் மிஷின் இருக்குங்க.
ஓகே, க்ளீனிங் ப பண்ணிடுவோம்.
ஸோ அதை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிடுவோம். ஆமாம் ஆமாம். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அந்த சாணமும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாங்க.
ஓகே ஓகே.
ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக சா தீவனம் தீவனம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மக்கள் செய்கிறது ஒரு தப்பு என்னென்னா தண்ணியிலேயே வந்து அடர் தீவனத்தை கொட்டி நல்லா வயிறடிக்க தண்ணியை கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல்லாத்துக்கும் செட் ஆகிறதில்ல. ஆனால் ஒரு சில அதுவும் ஒரு பிரச்சனையே ஆகுது.
ஓகே ஓகே
ஸோ இப்போ நாம் என்ன பண்ணுவோம்னா சைலேஜ் போடுவோம், மேலே அது அடர் தீவனத்தை போடுவோம், நம்ம தண்ணி வந்து தனியாக கொடுத்துருவோம்.
ஓகே. ம்
நம்ம பக்கெட் பக்கெட் எல்லாருமே இருக்கிற மாதிரி மாடுகளுக்கு ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒவ்வொரு பக்கெட் வச்சு அதில் தண்ணியை நிரப்பி வச்சுருவோம்.
வெறும் வெறும் ஓகே ஓகே ஓகே. ஓ!
ஸோ அது பார்த்திங்கன்னா வேணுங்கிற தண்ணி அது குடிச்சிக்கும். ஸோ நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை.
ம், ம்.
இப்போ நம்ம அடர் தீவனம் தீவனம் போடுறோம் அப்படின்னா மாடுகளுக்கு அது ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை குடி அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு தான் அந்த அடர் தீவனத்தை சாப்பிடும்.
ம். ம். சாப்பிடும்.
ஸோ அப்போ வந்து தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வாட்டர் உள்ளே போகுங்க. இதுன்னா அந்த பிரச்சனை இருக்காது.
கண்டிப்பா. ம்.
ஸோ வேணும்னா குடிச்சிக்கும், வேண்டாம்னா விட்டுரும், அந்த மாதிரி தான்.
ஆ சூப்பரா சொன்னீங்க பிரதர்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு வந்து அது அதுலேருந்து அது வெளியே வந்துடும்.
ம், ம், ம். Okay, okay brother.
So அது
ஏன்னா நெ- நிறைய இடத்துல தான் பார்க்குறோம். நம்ம வீட்டில் மாடு வளர்த்துறீங்களா தவிடு இந்த மாதிரி போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ம் ஆமாம் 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 யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படி தான் கொடுப்பாங்க.
நீங்கள் ஓகே, ஓகே.
இது வந்து நம்ம வந்து வெட்டினரி டாக்டர் அட்வைஸில் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணோம். நம்ம நிறைய ட்ரைனிங் போயிருக்கோம்.
இந்த மாதிரி பண்ணிட்டு.
ஸோ அதில் நம்ம போனதை கற்றுக்கிட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
Okay, okay. Okay. Super, super brother. நோய் மேலாண்மை நம்ம ஃபார்மில் எந்த மாதிரி பண்ணுறோங்க? ஏதாவது பிக்கஸ்ட் இஷ்யூஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்குங்களா?
நமக்கு முன்னாடிலாம் நிறைய இழப்பு கூட வந்திருக்குங்க. மாடு இழப்பெல்லாம் இருக்குது.
வந்திருக்கு.
ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா எல்லாருமே இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது நல்லது.
நல்லது.
ஏன்னா இப்போ இழப்புங்கிறது வந்து நாங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாடு இழந்திருக்கோம்.
ஓ! ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் போட்டாலுமே உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா லாஸ்.
ம், ம்.
ரெண்டு லட்ச ரூபாங்கிறது வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு தொகை.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ!
ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது நல்லது.
Okay, okay.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவன மேலாண்மை சரியாக இருந்தாவே மாடுகள் வந்து இது வராது, இந்த டிசீஸ் வராது.
ம். கண்டிப்பா.
அது இன்னொன்று பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கணும்.
ம், ம், ம்.
முடிஞ்ச அளவுக்கு வந்து மேஸ்கிட்டிஸ் வராமல் பார்த்துக்கணும், மடி நோய் வராமல் பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும். மடி நோய் வராமல்.
நீங்கள் வந்து கறக்கும் போதே தீவனத்தை போட்டிங்கன்னா பெஸ்ட்டுங்க.
ம்.
அதுதான் அட்வைஸு.
Okay, okay.
இப்போ கறக்கும் போது அது தீவனம் சாப்பிட்டுச்சுன்னா மறுபடியும் என்ன ஆகும்னா உடனே கறந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுன்னா அந்த ஓப்பன் பண்ணது அந்த துவாரம் வந்து மூடிக்கும்.
ம், ம்.
ஸோ மறுபடியும் வந்து உள்ளே எதுவுமே இன்ஃபெக்ஷன் எதுவும் போகாது, பாக்டீரியா எதுவும் போகாது.
ம். Okay, okay.
So அது இருந்தாவே அதிகபட்சமான அந்த நோயெல்லாம் நம்ம கட்டுப்படுத்திக்கலாம்.
ஏ
அது இல்லாமல் நம்ம தடுப்பூசி வந்து நம்ம கவர்மெண்ட்லேயே வந்து சொல்லுவாங்க இந்த டேட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ஓகே, ஓகே.
ஸோ நம்ம வந்து அந்த டைமில் பார்த்து நம்ம சப்போஸ் கவர்மெண்ட்லேயே கொடுத்தாங்கன்னா நம்ம போட்டுக்கலாம், இல்லைன்னா ப்ரைவேட்டாக கூட நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறது நல்லது.
போட்டுக்கலாம். ம். ஓகே.
முன்னாடியே தடுத்துக்கிறது நல்லது.
நல்லது.
ஆமாம், அது வந்ததுக்கப்புறம் இழப்புங்கிறது பெரிய இழப்பாக இருக்கும்.
ஓகே. பெரிய இழப்பா இருக்கும்.
உங்களுக்கு மாட்டு இழப்போட நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இருக்கும், அதாவது மெ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக. ஓகே.
அது இல்லாமல் பால் குறைஞ்சிரும்.
பால் குறைஞ்சு கண்டிப்பாக.
ஸோ எல்லாமே நம்ம பெரிய இழப்பு தான்.
ஆ அது திருப்பி எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
நம்ம வந்து சிம்பிளாக இருக்கும். ஆமாங்க, அதை மறுபடியும் திருப்பி எடுக்கிறதுங்கிறது கஷ்டம்தான்.
கண்டிப்பாக. ஓகே ப்ரோ. சரிங்க ப்ரோ. இப்போ வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு இவ்வளோ செலவாகுது அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா?
நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம ப்ரைவேட்டாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா முன்ன பின்ன இருக்கும்.
ஓகே.
திடீர்னு ஒன்று ஏதாவது ஒரு மெடிக்கல் இதில் நம்ம இவ்வளோ ஒன்று இது பண்ணாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அது ஒரு எக்ஸ்பென்ஸ் வரும்.
ம், ம். ம். கண்டிப்பாக.
நம்ம எக்ஸாக்ட் சொல்ல முடியாது.
ம், ம்.
தீவன செலவு, லேபர் செலவு இதெல்லாம் சேர்த்துனா ஒரு மாட்டுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா ஆவரேஜாக வருதுங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும்.
ஐம்பது ரூபா வரும். அது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மாடு டிஃபர் ஆகும்.
ஓகே, ஓகே.
ஒரு மாட்டுக்கு வந்து பெரிய மாடாக இருக்கும், அதுக்கு தீவனம் ஜாஸ்தியாக கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ம். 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 கண்டிப்பாக.
ஒரு சின்ன மாடாக இருக்கும், அதுக்கு தகுந்த தீவனத்தை குறைக்கணும். நான் ஆவரேஜ் சொல்கிறேன்.
ம். ஆவரேஜ் சொல்கிறீங்க. ஓகே.
ஆமாங்க,
இப்போ ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணுறோம் ஒரு மாட்டுக்கு, மாட்டுக்கு எருமைக்கு பண்ணுறோன்னா அந்த இரநூத்தம்பது ரூபாய் எடுக்க முடியுங்களா எப்படிங்க பிரதர்? ஆ கண்டி கண்டிப்பாக.
எடுக்கலாங்க, எடுக்கலாம், கண்டிப்பாக எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு பால் மட்டுமே நம்ம வந்து யோசிக்கிறோம், பாலை தாண்டி கன்று இருக்குது.
ம், ம்.
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாணி இருக்குது.
கன்று இருக்குது. சாணி இருக்குது.
அதனால் நமக்கு வந்து நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை இல்லை.
ஆமாம்.
இப்போ வந்து இந்த இதில் மாட்டில் வந்து ரெண்டு விதமான வருமானம் பண்ணுறோம். அதாவது பால் பால் சார்ந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணுறோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அது போக சாணம் பண்ணுறோம். இப்போ நம்ம சாணம் வேஸ்டேஜ் நம்ம பண்ணையில் எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி சேல் பண்ணுறோம்?
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம சாணத்தை வந்து வண்டியில் எடுத்துக்கொண்டு போய் நம்ம கொட்டிடுறோம்.
ஓகேங்க பிரதர்.
கொட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து நம்ம கோ கோழிலாம் இருக்கும். கோழி பார்த்திங்கன்னா அதை வந்து ரொம்ப கிளச்சுட்ரும், நல்லா நல்லா ஃப்ரீயாக கிளச்சுட்ரும்.
ம் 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 Okay okay okay.
So அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விதைகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கோழியெல்லாம் சாப்பிட்ரும்.
ம் ஓகே ஓகே.
நம்ம அதிகபட்சமாக மக்காசோளம்லாம் வரும். ஸோ அதெல்லாமே கோழி சாப்பிட்டு கோழி வளர்ந்துடும்.
ம் சாப்பிட்டு கோழிக்கும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தீவனம் ஆகிக்கும்.
ஓகே ஓகே. ம் கண்டிப்பாக.
இப்போ பார்த்தீங்கன்னா சாணம்லாம் ஒரு பக்கமாக கொட்டி வச்சிருவோம். அதை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் டிராக்டரில் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து நம்ம தோட்டங்களுக்கு போட்டுக்குவோம்.
ஓகே ஓகே. ம்
அது இல்லாமல் கேட்குறவங்களுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணிடுவோம்.
ஆமாம் பிரதர், பார்க்கவே சாணம் பார்த்தீங்கன்னா பியூர் சாணம் மட்டும் தனியாக இருக்குது. எந்த ஒரு ஃபீடோட வேஸ்டேஜ் எதுவுமே இல்லை.
ஆமாம், நம்ம இது ஆமாங்க, வேறு எந்த ஒரு வேஸ்டேஜும் இருக்காதுங்க.
சாணம் மட்டும் தனியாகவே இருக்குது.
ஆமாம், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்போஸ் நம்ம சேல்ஸ் பண்ணுறனாலும் நம்ம தீவனத்தை பார்த்தாவே அவங்க வந்து வாங்கிப்பாங்க.
ஓகே சார். ஓகே ஓகே.
பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மண்புழு உரம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு.
வாங்கிப்பாங்க. ம் அதான் அதான் அதான்.
அந்தளவுக்கு நமக்கு வந்து என்னென்னா கோழி நம்ம நல்லா கிளச்சிரும்.
ம் ஓகே ஓகே.
கிளச்சது மறுபடியும் நம்ம வந்து ஜேசிபியோ வண்டி வச்சோ நம்ம வந்து அள்ளி மேலே கொட்டிடுவோம்.
ம் ம் ஓகே
ஒன் பை ஒன் அப்படி மேலே கொட்டும் போது என்னங்கன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இத்து போயிருங்க.
ஓகே ஓகே பிரதர்.
நம்ம காடு கொடுக்கும்போது நம்ம நல்லா இது இருக்குங்க, ஏறுவாயிருங்க.
நல்ல எருவாக இருக்கும். அது ப்ரைஸுங்கும் போது எப்படிங்க பிரதர், எந்த மாதிரி சேல் ஆகுது?
இங்கே வந்து நம்ம லோக்கலில் வந்து கொஞ்சம் டிராக்டர் அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க.
ஆ ஒரு டிராக்டரு அந்த ரேஞ்சு போகுது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்ச் போட்டு கொடுத்து நம்ம ஏன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி குப்பை அது இதுன்னு போடுவாங்க. நம்மளுக்கு வந்து தீவனம் சாரி தான் சாணம் மட்டும் தான் போகிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம். பியூர் சாணமாக இருக்குது. Okay okay. Super super brother.
அது இல்லாமல் இப்போ நம்ம மண்புழம் தான் மண்புழு உரம் தான் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
Okay okay super super. இதை வச்சு பண்ணுங்க.
இது என்னென்னா நம்ம பண்ணையை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எதாவது எது வேணாலும் அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான்.
இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான்.
இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஷெட்டு போடணும், அது ஒரு மாட்டி அதுக்கான தொட்டி கட்டணும்.
ஓகே. ம் ம்
ஸோ அதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போகுது.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம ஃபார்மோட இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்க பார்க்கும்போது எவ்வளோ பண்ணியிருப்போங்க பிரதர் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும்?
ப்ரோ இதெல்லாம் கணக்கு வைக்க முடியாது. ஷெட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வந்துச்சுங்க.
சரிங்க பிரதர்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து இன்க்ளூடிங் ஃப்ளோரிங்கு, வாட்டர், இந்த டேப் இதெல்லாம் வைக்கிறது எல்லாமே சேர்த்து.
ம் ம் Okay okay.
அது இல்லாமல் ரொம்ப மாடுகளுக்கு நம்ம பண்ண செலவு நம்ம கணக்கு பார்த்தா பண்ண முடியாது.
ஏன்னா ஷெட்டுக்கே ரெண்டு லட்சம் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ மாடு ஒன் ஒன் பை ஒன்னா நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து நம்ம வந்து ஒரே செட்டப்பாக வாங்கிக்கல. அதாவது பத்து மாடு இருபது மாடு அப்படி வா அப்படி வாங்க கிடையாது.
ஆ வாங்கலை.
நம்மளை நம்ம வந்து எப்போல்லாம் நமக்கு தேவை இருக்கும்போது நம்ம அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தோம்.
ம் சரிங்க. இப்போது சரி, இப்போ மாடுகள் தேர்வு அப்படி தேர்வு பண்ணுறோம், நம்ம பாலுக்காக தான் யூஸ் பண்ணுறோம் மெயினாக.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இன்க்ரீஸ் பண்ணிச்சுங்க.
எப்படி எந்த மாதிரி மாடுகள் நம்ம தேர்வு பண்ணிட்டு வரோங்க பிரதர்?
அதை முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம வந்து கிராஸ் ப்ரீடு தான் நம்ம எடுக்கிறோம்.
ஓகே.
மாடுகளோட அமைப்பு பார்த்திங்கனாவே உங்களுக்கு அந்த மடி மடிக்கால்னு சொல்லுவாங்க, அது வந்து நல்லா நாலு காம்பும் சரியாக இருக்கிற மாதிரி.
ம் ம் ம்
அது இல்லாமல் நரம்பு தாரை வந்து நல்லா பால் நரம்பு வந்து கொஞ்சம் பெருசாக தெரியணும்.
பால் நரம்பு இருக்கணும், தெரியணும். ஓகே.
ஸோ அப்போ அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அதை எடுத்தாலும் வேஸ்ட்டு தான்.
ஆ வேஸ்ட்டு தான். அப்போ நம்ம எடுக்கும்போது ஒரு நாளைக்கு மினிமம் இவ்வளோ லிட்டர் கறக்கணும், அந்த மாதிரி மாடுகளை எடுத்தால் நம்ம ஃபார்முக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஆமாம். எப்பவுமே பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு ஆறு ஏழு லிட்டராவது மினிமம் இருக்கணும்.
ஏழு லிட்டர்னா இருக்கணும்.
ஒரு ஏழு லிட்டராவது இருந்துச்சுன்னா தான் நம்ம போடுற செலவுக்கு போக நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
ஓகே, பெனிஃபிட் இருக்கும்.
ஆமாங்க. அது அது கம்மியாக இருந்துச்சுன்னா வச்சுங்களேன் நமக்கு கட்டுப்படி ஆகாது. ஆமாம்,
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மினிமம் ஒரு டூ த்ரீயாவது ஸ்டார்ட் பண்ணணும்.
இனிஷியலாக டூ த்ரீ ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஆமாங்க.
ஓகே பிரதர்.
நம்ம வந்து அது ஏன் டூ த்ரீனா நம்ம வந்து அதுலேயே ப்ளஸ்ஸாக மைனஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அதை நம்ம தெரியாமல் நம்ம வந்து ஒரு ப்ரோ இது ஸ்டார்ட் பண்ணுறோம், கால் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து பெரிய ஒரு தவறாயிருங்க.
ம் ம்
இப்போது என்ன தான் நம்ம இப்போ நானே ஒரு அனுபவத்தை சொல்கிறேன், ஆனால் அதே மாதிரி உங்கள் பண்ணையில் நடக்குமானா நடக்காது.
ம் ம் கண்டிப்பாக.
உங்களுக்கு ஒரு வேறு பிரச்சனை வரும்.
ம் ம்
ஸோ உங்கள் என்விரான்மெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை வரும்.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது நூறு பர்சன்டேஜ் அப்படியே உங்களுக்கு ஒத்து வருமானா ஒத்து வராது.
கண்டிப்பாக.
ஸோ ஃபீட் ஸ்ட்ரக்சரு இந்த மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் தான் நம்ம பண்ண முடியுமே தவிர, ப்ரிவென்ஷன் தான் பண்ண முடியுமே தவிர உங்களால் வந்து நம்ம சொல் நாங்கள் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணால் அது வந்து ஜெயிக்க முடியாது.
ம்
ஸோ உங்களுக்கு உங்களோட அனுபவம், உங்களோட ஏரியா, உங்களோட மண், அதை சார்ந்து உங்களால் எப்படி பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறது தான் வந்து எனக்கு பெஸ்ட்டு.
கண்டிப்பாக. ம்
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நானும் நிறைய பண்ணைகளை பார்த்துருக்கேன். ஹெச்எஃப் பியூர் ப்ரீடெல்லாம் அவுட்டர்லேயே வச்சு க கட்டி நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
ம் ம்
அதாவது அவுட்டர்னா மரத்துக்கடியில் மரத்துக்கடியிலே வளர்த்துறாங்க.
ஓகே ஓகே. மரத்தடி.
பதினஞ்சு இருபது மாடலாம் வளர்த்துறாங்க.
ம் ம் ம்
அது வந்து அந்த என்விரான்மெண்ட்டுக்கு அவங்களோட இதுக்கு செட் ஆகிடுச்சு.
செட் ஆகுது. ஓகே,
ஆனால் அதே வந்து நம்ம செட் ஆகுமானா செட் ஆகாது.
செட் ஆகாது.
அந்த அதுதான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் நம்ம சேனலுக்கு இந்த மாடு வளர்ப்பு பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. அடுத்து கண்டிப்பாக நம்ம சைலேஜ் யூனிட்டும் பார்த்துட்டு ஒரு வீடியோ பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றிங்க.